குருநாதராக சொல்லக்கூடிய வசிஷ்டரும் நாரதரும் சொல்கிறார்கள், சிவ வழிபாடு செய்ய வேண்டும் என்று. சிவ வழிபாடு செய்வதற்கு கைலாயத்திலே சென்று சிவலிங்கம் எடுத்து வர சொல்கிறார்கள். அனுமன் போனவர் காட்டிலே பறந்து சென்று
நாராயணம் மகாஜ்ஞேயம் விஸ்வாத்மானம் பராயணம் நாராயணம்.
அப்படி வழிபட்டுக் கொண்டிருக்கும் ஆஞ்சநேயர் கொண்டு வந்த லிங்கத்தை அங்கே வைக்க வேண்டும் என்று எண்ணி அந்த அனுமன் சொல்கிறார். தன்னுடைய வாளை அங்கே அனுப்பிய போது வாள் அறுந்து போய் அனுமன் அங்கே தூரமாக எடுத்து வீசி வருகிறது. அந்த இடத்துக்கு பேர் இன்றைக்கும் வாழறுத்தாம்பாளையம் என்று சொல்லக்கூடிய ஊர் எங்கே இருக்கிறது? அதாவது ராமேஸ்வரத்திலே இருக்கிறது. அந்த ஜோதிர்லிங்க ஸ்தலத்திலே அதாவது ராமர் சொல்கிறார், குருநாதர் யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு. நாங்கள் வழிபட்ட லிங்கம் ராமலிங்கம், நீ கொண்டு வந்தமோ லிங்கமோ விஸ்வலிங்கம். இனிமேல் சூரியன் சந்திரன் உள்ளவரை விஸ்வலிங்கமும் அந்த விசாலாட்சி தெற்கு நோக்கி அமைத்து வைத்திருக்கிறார்கள். திருப்பழனித்திலே சொல்லக்கூடிய செய்தியாக அங்கே 54 தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டியிலே வந்து அந்த முருகப்பெருமான் சிவனை வழிபடுகிறார். முருகன் வழிபட்ட காரணத்தினால் திரு முருகநாத சுவாமி, ராமர் வழிபட்ட காரணத்தினால் ராமநாத சுவாமி ராமேஸ்வரத்தில். அங்கே திருமுருகன் பூண்டியிலே முருகப்பெருமான்
படைக்கின்றான், காக்கின்றான், அழிக்கின்றான். அழித்தவுடன் கஷ்டங்கள் ஏராளம், தோஷங்கள் அனைத்தும் பிறவிக்கு உண்டு என்பதால் ஒருவர் கேட்டார், இங்கே தேவார திருவாசகங்கள் மாலையில் இங்கே எப்பொழுதும் இனி சாத்வீகம் இல்லாதது. ஆனால் அந்த செயலால் தேவாரத்தையும் நம்மை காப்பவன் அருணாச்சலம் தானே. சிவாய நமக, நம சிவாய நமக.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஜெகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகண்ணா, அதாவது விநாயக பெருமானுடைய தும்பிக்கையிலே தங்க கலசத்தை வைத்து அதில் அமிர்தத்தை நிரப்பி தன்னுடைய தாய் தந்தையராக சொல்லக்கூடிய பரம்பொருள் சிவனையும் பார்வதியும் வழிபடுகிறார் என்பதுதான் இந்த பாடல். மீண்டும் இந்த பாடலை உங்களுக்கு உணர்த்துகிறோம். சந்தன புஷ்ப பரிமள கிங்கிணி முக சரணயுக அமிர்த பிரபா சந்திரசேகர மூசிகாருட வெகுமோக அஸ்த சத்தியப்பிரிய ஆலிங்கனே சிந்தாமணி கலச கர கட கபோல சுயம்பர விநாயகனே. இந்த பாடலுடைய பொருள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய தாய் தந்தையரை விநாயக பெருமான் தும்பிக்கையிலே தங்க கலசத்திலே வைத்து பூஜிக்கிறார். அது மாதிரி நாமும் நமது தாய் தந்தையர்களை, நமது முன்னோர்களை, பெரியவர்களை மதிக்க வேண்டும், பெரியோர் சொல் கேட்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது.
சார், இந்த கோபுரம் மேல இருக்கிறவங்க பாருங்க, கொஞ்சம் உட்காருங்க சார். எல்லாரும் கீழே இருக்கிறவங்களும் தெரியல, கோபுரம் மேல இருக்கிறவங்க எல்லாருமே உட்காருங்க சார், எல்லாருமே உட்காருங்க.
இருக்கக்கூடிய அற்புத காட்சி. ஓசை ஒலியலாமானாய் நீயே, உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே என்ற வகையில் அந்த மேளதாளங்கள் முழங்க, சங்கநாதம் முழங்க, அற்புதமாக கைலாய வாத்தியம் முழங்க இந்த காட்சியானது, இந்த கண்கொள்ளா காட்சியை நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் மக்கள் கூட்டம் வந்து ராஜனாகிய நான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். அதற்கு வாய்ப்பு கொடுத்த நமது அறங்காவலர் குழு அன்பர்கள், சான்றோர்கள் மற்றும் திருக்கோயிலுடைய செயல் அலுவலர் குமரன் ஐயா அவர்களுக்கும் நல்காலை வணக்கங்களை இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொண்டு இந்த அற்புத காட்சியெல்லாம் காண இருக்கிறோம். பிறவியின் பயன் பெற்றிருக்கிறோம் அல்லவா? மனித பிறவி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று அவ்வை பிராட்டி சொன்னார். அதே போல கோயில் இல்லா ஊரில் இருக்க வேண்டாம்.
யாரும் நிற்கக்கூடாது. தயவுசெய்து அம்மா, அம்மா, உட்காருங்க. அம்மா.
இப்போது அற்புதமாக
இந்த திருக்குட குடமுழுக்கு விழாவில்
இப்போது
பல மாதங்களாக இங்கே புனரமைப்பு வேலைகள் செய்யப்பட்டது.
காதில் ஒலிக்குது. அந்த ஓங்காரி திருமுகம்தான் ஒலிக்குது.
இத்தலத்தில்
வேட்டு சத்தம், வெடிகள் சத்தம் விண்ணை பிளக்குது. மாதரசி ஜெகதாம்பிகை அம்மா குறையேதும் வாராமல் குடமுழுக்கு காணுகின்றோம்.
குலக்காரும் அன்னையே, குடிவாட்டு மக்களுக்கு, கோலத்து மக்களுக்கு என்று வேண்டி கொஞ்சிடும் நெல்வளம், கொளித்திடும் பல்வளம், கொடுத்திடும் குவை, கொடுத்திடும் கொடை நாயகி, கொடுமைமிகு நோய் தீர கோலமிகு திருச்சாந்து கொடுத்தருளும் புகழ் நாயகி. கொஞ்சிடும் நெல்வளம், கொளித்திடும் பல்வளம், குவித்திடும் கொடை நாயகி, கொடுமைமிகு நோய் தீர கோலமிகு திருச்சாந்து கொடுத்தருளும் புகழ் நாயகி, வஞ்சியவள் பூவரசி, வைத்தீசன் துணையரசி, வளமான பாடி நகர் ஆளுகின்ற திரிசூல நாயகி, வாடிடும் பக்தர்க்கும் பாடிடும் சித்தர்க்கும் வழிகாட்டும் சங்கநிதியே, நெஞ்சமலர் கோவிலில் நீ தந்த ஓம் சக்தி நீடுபுகழ் ஓங்காரமே, நீங்காத அன்புக்கும் பாங்கான தமிழுக்கும் நெறியூட்டும் அலங்காரமே, தஞ்சமென உன் வாசல் தங்க வரும் பிள்ளைக்கு தருகின்ற அருள் ஞானமே, தங்கமும் காத்திடு கருணையை காத்திடு தாய் சக்தி ஜெகதாம்பிகை அம்மா, பெருவாழ்வு சேர்த்திடு பேரானந்தம் காத்திடு பெருஞ்செல்வ நாயகி ஜெகதாம்பிகை அம்மா. வற்றாத கங்கை நதி வளம் சேர்க்கும் உந்தன் நிதி தங்க தமிழகத்தில் வந்து வளமளி. அதாவது அந்த விமான குடவிளக்கு எப்போது நடக்கும், நாம் எல்லாம் எப்படி இந்த பலனை அடைவோம், இந்த உடல் பெற்ற பயனாக, உள்ளம் பெற்ற பயனாக, கண் பெற்ற பயனாக என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் அதாவது இந்த மரத்தினுடைய நிழல் எப்படி குளிர்ச்சியாக இருக்கிறதோ அதை போல அன்னையினுடைய அருள், சிவனுடைய அருளாலே, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற பாடலுக்கு இணங்க சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடனுமில்லை என்ற வகையில் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அந்த விதத்தில்
திருவல்லீஸ்வரருடைய பூரண அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறது. கேட்ட இடத்தில் வரம் கிடைக்கும். நெடும் பயணம் செல்ல வேண்டாம். இருந்த இடத்தில் இருந்து கொண்டு இறைவனை தரிசிப்போம். முண்டி அடிப்பதும் நுழைவாயிலுக்குள் ஆண்டவன் அருளிச் சென்ற
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். ஓம்
நம சிவாய,
சிவாய நம ஓம். அருள் சக்தி கலசங்கள் நமது சிவபெருமானுக்கு 9 குண்டங்களிலே 6 கால பூஜைகள் நிறைவடைந்து கும்பமூர்த்தி கலசங்கள் கோவிலை வலம் வரும் விதமாக ராஜகோபுரத்துக்கு அருகிலே வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி அற்புதமாக கண்டு கொண்டிருக்கிறோம். அதே போல அம்பிகை ஜெகதாம்பிகை தாயாருக்கு ஐந்து குண்டங்கள், ஆறு கால வேள்வியிலே பூஜித்த கலசங்களும், மூலாலய கலசங்களும், விமான கலசங்களும், அடியார் பெருமக்களாக விளங்கக்கூடிய சிவாச்சாரியார்கள், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காணா மணிவிளக்கே என்று அந்த அடியார்கள் பாடிய பாடலைப் போல உள்ளத்தாலும் உடலாலும் புனிதமடைந்து அந்த பூஜைகளை எல்லாம் நிறைவு செய்து அருள் சக்தி கலசங்களை தங்களுடைய சிரசிலே சுமந்து வரும் காட்சியை நாம் கண்டு
நம சிவாயம்.
ஓம் சொல்லும் விதத்தில் இப்போது
சார், மேல இருக்கிறவங்க தயவு செய்து கொஞ்சம் உள்ளடக்குங்க, உள்ளடக்குங்க.
நம சிவாய, ஓம் நம சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தையும், ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற அந்த அன்னையினுடைய மந்திரங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கைலாய வாத்தியங்கள் எல்லாம் முழங்குகின்றன.
ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம்.
சிவாய
சிவாய, எதிலும் சிவாய,
ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாயம், ஓம் நம சிவாயம். எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, வேதம் சிவாய, கீதம் சிவாய, காற்றும் சிவாய, ஊற்றும் சிவாய, நீரும் சிவாய, நெருப்பும் சிவாய, மண்ணும் சிவாய, விண்ணும் சிவாய.
நம சிவாய, ஓம் நம சிவாய,
ஒளியும் சிவாய, ஒளியும் சிவாய,
சிவாய
நம ஓம். சிவாய, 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 நாளும் சிவாய, கோலும் சிவாய, சர்வம் சிவாய, சகலம் சிவாய, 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 ஓம் நம சிவாயம்.
ராஜகோபுரம் தெற்குகிரி
எங்கும் சிவாய, எதிலும் சிவாய, யாதும் சிவாய, யாவும் சிவாய, உடலும் சிவாய, உயிரும் சிவாய, உடலும்
கண்டு கொண்டிருக்கிறோம். கும்பாபிஷேகம், அம்மா கும்பாபிஷேகம். பாடிநகர் ஜெகதாம்பிகை அம்மனுக்கு கும்பாபிஷேகம். ஆனந்தமா, ஆர்ப்பாட்டமா, கோலாகலத்துடனே கொண்டாட்டமா, கும்மி கொட்டி ஆடுங்க, கொலவ போட்டு பாடுங்க, கன்னிமாரே தாலி முடிய கல்யாணம் வரை சேருங்க. கும்பாபிஷேகம் அம்மா கும்பாபிஷேகம். கனிமொழி ஜெகதாம்பிகை அம்மா சென்னநகர் பாடியிலே கடல் கடந்து வந்ததை போல் 1008 முளைப்பாரி அழகழகா வந்ததம்மா. திருமுடி திருமஞ்சனமாட்ட தீர்த்த குடம் அழகழகாய் அணி அணியாய் வந்ததம்மா.
எங்கும் நிறைந்த இறைவனை பூரண கும்பத்தால்
கஜராஜன் முன்னே வர, கன்னியர்கள் பின்னே வர, அதிர்வேற்று வீதியெல்லாம் ஜெகஜோதி விளக்குகளால் தெருவீதி அலங்கரித்து வரிசை அத்தனையும் திருக்கோயில் நிறைந்ததம்மா.
மாண்புமிகு அமைச்சர் திருக்கோயில் சார்பாக வருக
வெள்ளை நிறத்தொரு கோபுரம். பரிவார சக்திகளுக்கெல்லாம் அன்னை தங்க நிறத்தொரு கோபுரம். கர்ப்பகிரக தாய்க்கு பஞ்சபூத நாயகருக்கு மூன்று நிலை கோபுரம். தேவகணம், பூதகணம், பித்ருகணம், பக்தகணம் சூழ்ந்து வர பூதகணம், தேவகணம், பித்ருகணம், பக்தகணம் சூழ்ந்து வர குடமுழுக்கு காண வரும் கூட்டம் கோடி கூடுதம்மா.
ஹலோ, ஹலோ, ஹலோ. ஹலோ, ஹலோ.
ஆறு வழி பாதையெல்லாம் போல்வேல் அலங்காரம் அம்மா. பம்பை மேளம், செண்டை மேளம், நாடி நரம்பு ஏறுதம்மா. மயிலாட்டம் முன்னே வர, ஒயிலாட்டம் பின்னே வர, கூடிய மக்கள் எல்லாம்
ஹலோ.
முன்ன நவராத, கால இடம் இல்லைங்க.
வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை பின்தொடர்ந்து அதாவது அறநிலையத்துறை அதிகாரிகள் மற்றும் நமது செயல் அலுவலர் அனைவரும் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியை இந்த நேரத்திலே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
இந்து சமய
அவர் பழனியிலே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சிக்கு காவி உடை முருகனுக்கு பிடித்தது. அப்படிப்பட்ட காவி உடை அணிந்து, வெள்ளை சட்டை அணிந்து நமது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள் இப்போது அந்த ஏணிப்படி வழியாக ராஜகோபுரத்துக்கு பக்கத்திலே வந்து மூலஸ்தான கோபுரத்திற்கு மேலே கலசம் ஏறக்கூடிய நேரத்தில் இப்போது வந்து நமக்கெல்லாம் இந்த அருட்காட்சியாக நிகழும் காட்சியை காணும் வாய்ப்பை இந்த நேரத்திலே நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். அமைச்சர் பெருமக்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பல துறை சார்ந்த நிர்வாகிகள் அத்தனை பேரும் வந்திருக்கக்கூடிய இந்த விழாவிலே இப்போது அருள் சக்தி கலசத்தை சுமந்து வரும் காட்சியாக அங்கே நமது திருக்கோயிலுடைய ஸ்தானிகத்தினுடைய
விமானத்தில் மேலே கலசங்கள் மூன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. நமது
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
உடையது. வேத விற்பனர்கள் அந்த லிங்கத்திற்கு
இப்போது விமான கலசங்கள் மேலே மண்டபத்திற்கு
இறைவன் பெருத்த வடிவமான ராஜகோபுரத்தில் நன்னீர் ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வழியாக சிவபெருமானுடைய விமான கலசங்கள் மேலே கொண்டு செல்லும் காட்சியும், அதே போல அம்பிகை ஜெகதாம்பிகையினுடைய கோபுர கலசம் கொண்டு வரும் காட்சியும், ராஜகோபுர கலசங்கள் எல்லாம் கொண்டு போய் வைத்து விட்டார்கள்.
சூட்சும நன்னீர் ஆட்டப்பட
கொடிமர கலசத்தினுடைய கோபுர கலசத்துக்கு இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியும் நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். நமது தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பெருந்தகை
ட்ரோன்கள் மூலமாக
சேகர் பாபு அவர்கள் வருகை தந்து இந்த விழா நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தும் அற்புத காட்சியாக அமைந்திருக்கக்கூடிய சென்னை நகர் பாடியிலே நாம் இப்போது சிவனுடைய அருளை பெறும் விதமாக சிவனோடு ஒக்கும் தெய்வம் ஏதும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்த மின்னும் பவள சடமுடி தாமரை நாயகனே என்று வேண்டி இப்போது அருள் சக்தி கலசங்கள், சிவனுடைய விமான கலசங்கள் கொண்டு செல்கிறார்கள்.
கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வாகனத்தில் இறைவன் திருமால் இங்கே அருள் காட்சி கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
அம்பிகையினுடைய விமான கலசமும் இப்போது வந்து இங்கே காட்சியாக நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
வானத்தில் பருந்தாய்.
தருணத்தில் இப்போது
இங்கே சிவகணங்கள் அனைத்தும் மாய வடிவத்தில் இங்கே அருள் வழியை கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மும்மூர்த்திகளின் தலைவனான நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.
தாமரை ரோஜா அற்புதமாக ஓம் காட்சியை
சார் ஐயா ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
அவள்
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
சூழ்ந்த
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
மனம் தரும்
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. பிரபவேஸ்வாய ஈசானமூர்த்தாய அகோரஹృదయాய வாமதேவ குஹ்யாய ஓம் நமோ நமः குஹ்யாய கோவிந்தாய யோகாதிபாய பரமேஸ்வரபராய சேதன சேதன வியாபின் வியாபின்
குருமார்கள், சிவாச்சாரியார்கள் பூஜித்த பிறகு
ஓம் நமச்சிவாய. பொன்முடிமே
கொண்டு அடியார்கள் சுமந்த
நம சிவாய. ஓம் நம சிவாய.
இடம் கொண்டு வருவீரே.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி குடங்கொண்டு அடியார்கள் குளிநீர் சுமந்தாட்ட படம் கொண்டதோர் அளந்த பரமன் இடம் கொண்டிருந்தான்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இப்போது சிவபெருமானுடைய கோபுரத்துக்கு புனித தீர்த்தமானது நமது தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சர் பெருந்தகை சேகர் தலைமையில இந்த குடமுழுக்கானது நாமெல்லாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
இப்போது வட்டமாங்க கருடனேறி வந்துட்டார் ஈசன் என கருடாழ்வார் வந்து வட்டமிடக்கூடிய காட்சியை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நம. தடங்கொண்டதோர் தண்டாமரை பொன்முடி மேல் குடங்கொண்டு அடியார்கள் குளிநீர் சுமந்தாட்ட சிவபெருமான், அம்பாள் ஜெகதம்பிகை, ராஜகோபுரம், அதாவது விமானம், கொடிமரம் என அற்புதமாக விமானங்களுக்கு இந்த கும்பாபிஷேக விழா இந்த நாளுக்கு கோலும் நன்னிலை பொருந்திய குருபதி ஆண்டு ஆவணி மாதம் 7ஆம் நாள் வெள்ளிக்கிழமை ரேவதி நட்சத்திரம் மீன ராசி கன்னியா லக்கணத்தில் அற்புதமாக இந்த கண்கொள்ளா காட்சியை நமது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பெருந்தகை சேகர் பாபு ஐயா அவர்கள் தலைமையிலே இந்த குடமுழுக்கு நடந்த கண்கொள்ளா காட்சி நாம் கண்டு கொண்டிருக்கிறோம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்.
விமான கலசங்களுக்கு மாலைகள் குடமுழுக்கு முடிந்தவுடன் மாலைகள் சூட்டிவிட்டார்கள். அடுத்து விபூதி இடுகிறார்கள், சந்தனம் இடுகிறார்கள். தர்பை கூச்சரத்தோடு கூடிய மாவிலை சூட்டப்படுகிறது, பட்டு வஸ்திரம் சூட்டப்படுகிறது. சிவபெருமானுடைய அந்த கோபுரத்தில் நமது அமைச்சர் பெருந்தகைக்கும் எல்லா மக்களுக்கும் அந்த தீபாராதனை காட்சி ஒளிவளர் வெட்கை உறுப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கொடந்ததோர் உணர்வு தெளிவளர் பழங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே என்று சேந்தனார் கூறியது போல அற்புதமான இந்த கும்பாபிஷேக தீபாராதனை காட்சியை கண்டு கொண்டிருக்கிறோம்.
Hello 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 hello
தண்ணி தெளிவு கோபுரத்துல தான் விழும். அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நீ ஃபயர் வண்டியில அதை நிக்க வச்சிருவாங்க. நிக்க வச்சுட்டு அந்த பைப்புல தண்ணியை ஊற்றிட்டு சங்குன்னு எல்லாருமே.
hello hello.
நன்னீராட்டு விழாவில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்த அன்பு உள்ளத்திற்கு திருக்கோயில் சார்பாக நன்றி. அன்பு உள்ளங்களையும் இந்த துறையின் சார்ந்த அனைத்து அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் உள்ளம் கனிந்த நன்றியை திருக்கோயில் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே வருகிற நலம் பயக்கும் இத்தலம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இங்கே வருகின்றவர் மனக்குறை தீர வேண்டும். மன வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தோஷங்கள் இங்கே கலைந்தோட வேண்டும்.
ஆன்மீக மெய்யன்பர்களே, கூட்ட நெரிசலில் தங்க நகைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று காவல்துறை அதிகாரிகள் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறோம்.
இந்த தலத்தை அடைகின்ற புண்ணியர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்களாக இருப்பார்கள். இந்த தலம் புண்ணிய தலம், குருவார்த்த கோடி புண்ணியம் குருவோடு சேர்ந்து.
எல்லாம் நம்ம மனுஷன் தான், எல்லாம் தான் வேணும் நமக்கு. ஏம்மா ஏம்மா அப்படி பாரு, அங்க எங்க போடுற?
இன்னொன்று கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு போறோம்.
Audio Jungle.